Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு பக்கம் இன்னைக்கு வந்து the D day, Thuglife trailer day அப்படின்னு நம்மெல்லாம் அஹ், எதிர்பார்ப்போட இருக்கோம். இன்னொரு பக்கம் நம்மவர் Kamalhaasan அவர்கள் அவருடைய கடமையை கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. டென்த் ரிசல்ட் வந்திருக்கு. அவருக்கு எப்படிதான் நேரம் கிடைக்குதோ, எப்படிதான் டயத்தை அலாட் பண்றாரோ, ஒரு பக்கம் பார்த்தா ப்ரொமோஷன் அது இதுங்கிறாங்க, இந்த பக்கம் பார்த்தா ஆஹ், ஜெயங்கொண்டத்துல டென்த்ல ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்டி நைன் ஒரு மாணவி வாங்கியிருக்காங்க, சோஃபியா. அவருடைய தந்தை வந்து ஒரு அரசு பேருந்து நடத்துனர், கண்டக்டர். ஸோ அந்த மாணவியோட வீடியோ காலில் பேசுறாரு. அந்த மாணவி, அவங்க பெற்றோர், அங்க ஸ்கூல் பிரின்சிபல் எல்லாரோடையும் பேசுறாரு. அவங்கள்ட்ட என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய கல்வி மேற்படிப்புக்கான என்ன உதவியோ அதை நான் பண்றேன். ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம மீட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்க மேல என்ன படிக்கணுங்கிறத நம்ம முடிவு பண்ணுவோம். அதையும் நான் பாத்துக்கிறேன். ஆஹ் நான் மற்றவங்கள்ட்டையும் கேட்கிறேன், பிளஸ் டூக்கு அப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் என்ன பண்ணலாம்னு. உங்க கனவை சுருக்கிக்காதீங்க, என்ன உதவி வேணாலும் நான் பண்றேன், இன்னும் நல்லா படிங்க அப்படின்னு சொல்லி அவர் அவங்கள வந்து மோட்டிவேட் பண்றாரு. அவங்களுக்கு நான் உதவி செய்யறேங்கிறதையும் ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து பாருங்கிறாரு. இப்ப நான் உதவி பண்றேன் பிளஸ் டூ வரைய, டூ இயர்ஸ் கழிச்சு வந்து பாருங்க, அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ்ல நீங்க என்ன எடுக்கணுமோ அதை எடுக்கலாம்ங்கிறதுக்கும் அவர் நம்பிக்கை தர்றாரு. பிளஸ் அவங்க பெற்றோரை பாராட்டுறாரு. அவங்க ஃபாதரை வந்து அஹ், தமிழகம் கல்வியில முதலிடத்துல இருக்கு அப்படின்னா அதுக்கு உங்க பங்கும் இருக்கு அப்படின்னு பாராட்டுறாரு. அவங்க பிரின்சிபாலுக்கும் அஹ், நன்றி சொல்றாரு. ஓவராலா ஒரு பாசிட்டிவா அவர் எல்லா என்னென்ன ஒர்க் இருக்கோ எல்லாத்தையும் கரெக்டா பார்த்துட்டு இருக்காரு. அஹ், அவரை பொறுத்தவரைய எதையுமே அவர் மிஸ் பண்றது இல்லை. அதாவது தேர்தல் வெற்றி தோல்விகளுக்கு அப்பாற்பட்டு அவருடைய கடமையை அவர் கரெக்டா பண்றாரு. அஹ் எவ்வளவோ பேரை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுல வந்து இப்ப சமீபத்திய உதாரணம் சோஃபியா. இந்த கோடு வேர்டெல்லாம் நம்ம கவனிக்கணும். ஆஹ் இன்னைக்கு வந்து காலையில ஒரு ஒரு இது பார்த்தேன், ஒரு ஆட் பார்த்தேன் ராஜ்கமல்ல, the rise of thug influencers அப்படின்னு. இதுதான் அந்த நிகழ்வு இன்னைக்கு நடக்க போகுது ராடிசன் ப்ளூல. அதுல வந்து இந்த நானூறு இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்களே ராஜ்கமலே எல்லாருக்கும் டிக்கெட் போட்டு எல்லாருக்கும் ஹோட்டல்ல ரூம் ஏற்பாடு பண்ணி ஆஹ் அவங்கள வந்து இந்த மக்காபேட் கேமரா, இந்த மொக்காபேட் கேமரால வந்து எல்லாருக்கும் ரீல் எடுக்கிற மாதிரி பண்ண போறாங்க. ராடிசன் ப்ளூல நடக்குது. ஸோ அது வந்து அதை தான் இந்த ரைஸ் ஆஃப் தக் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்னு அவங்க காயின் பண்ணியிருக்காங்க. அந்த கோடு வேர்டு, சில விஷயங்கள் கோடு வேர்டெல்லாம் நம்ம கவனிக்கணும். The reason to live is the reason to kill அப்படிங்கிறாங்க. அதாவது உயிரோட இருக்கிறதே கொலை பண்றதுக்காக அப்படிங்கிற மாதிரி. ஃபியூட்டிலிட்டி ஆஃப் வயலன்ஸ், வயலன்ஸை பத்தின ஒரு ஒரு அருமையான பார்வை. ஸோ இது வந்து இந்த ட்ரெய்லர்ல வந்து இருக்கும். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா ரெண்டு நிமிஷம் மூணு செகண்ட், அதாவது மூணு நிமிஷம்லாம் ட்ரெய்லர் போட்டா படத்தோட கதை, படத்தை பத்தின விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுத்துற மாதிரி வரும். அதெல்லாம் வெளிப்படுத்தாம அந்த த்ரில் அப்படியே மெயின்டைன் பண்ற மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸா ஒரு ட்ரெய்லர் தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதை தான் மணி சார் பண்ணியிருக்காரு. அதுவும் ரவி கே சந்திரன் ஃப்ரேம்ஸ். ரவி கே சந்திரன்னா Kamal சாருக்கு அவ்வளவு பிடிக்கும். மருதநாயகத்துக்கே அவர் தான் கேமராமேனா இருந்தாரு. அந்த படம் நடக்கல. பட் ரவி கே சந்திரனுடைய அசிஸ்டன்ஸ் எல்லாரையுமே கேமராமேன் ஆக்கி விட்டுருக்காரு. இன்னும் வேற யாராவது இருக்கா இருக்காங்களான்னு வேற கேட்டிருக்காரு. அந்த அளவு அவருக்கு ரவி கே சந்திரன்னா Kamal சாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவருடைய ஃப்ரேம்ஸ், மணி சாருடைய டைரக்ஷன், பிளஸ் நம்ம வந்து ஆண்டவரை வந்து ஆஃப்டர் அ கேப் நம்ம பார்க்குறோம். விக்ரம் படத்துக்கு என்ன எதிர்பார்ப்பு இருந்ததோ, எப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸோட நம்ம இருந்தோமோ விக்ரம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து அதை விட அதிகமாவே இந்த படத்துக்கு இருக்கு. ஏன்னா Maniratnam அப்படிங்கிறப்ப அவர் ஒரு மேஜிக் பண்ணுவாரு, அவரும் Kamalhaasan உம் சேர்ந்தா அது வந்து வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு வந்து கண்டிப்பா இருக்கு. நம்ம நாயகனுக்கு பிறகு மீண்டும் Kamalhaasan, Maniratnam பிளஸ் ARRAHMAN சேர்ற காம்பினேஷன் அந்த படத்தோட ட்ரெய்லர் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். டோவினோ தாமஸ் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர்கிட்ட கேக்குறாங்க, உங்களுக்கு வந்து தமிழ்ல ரொம்ப ரொம்ப பிடித்த படம் ஒரு கிளாசிக் அப்படின்னா என்ன படத்தை சொல்லுவீங்கன்னா, எனக்கு ரொம்ப ஃபேவரட் நாயகன் அப்படின்னு அவர் சொல்றாரு. யாரா இருந்தாலுமே அந்த நாயகனை குறிப்பிடுறாங்க. ஸோ அது அப்புறம் அவர் சொன்ன பதில எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்க போன பிளேஸ்லயே உங்களுக்கு பிடித்த பிளேஸ் எது பெஸ்ட், நம்பர் ஒன்னு எதை சொல்லுவீங்க, நம்பர் டூன்னு எதை சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் எந்த பிளேஸுக்கு போனாலும் அந்த பிளேஸை வந்து அந்த லொக்கேஷன், அந்த கிளைமேட், அந்த இடம், அதை வந்து நான் என்ஜாய் பண்ணுவேன். அந்த கல்ச்சுரல், அதை அந்த கல்ச்சரை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவேன். பட் நான் எந்த பிளேஸையுமே ஒன் டூ த்ரீன்னு ரேட் பண்ணது கிடையாது அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு பதில் சொன்னாரு. எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்த என்ஜாய் பண்ணணும், இது பெஸ்ட், இது அதை விட கம்மி அப்படின்னு இந்த ரேட் பண்றதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னாரு. அந்த பதில் நல்லா இருந்தது. எப்படி ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இன்னைக்கு ஆரம்பிக்குதோ அதே மாதிரி Thuglife ப்ரொமோஷன்ஸ் இந்த ட்ரெய்லரோட ஆரம்பிக்குது. இது இதுக்கப்புறம் சீரியஸ் ஆஃப் ப்ரொமோஷனல் ஈவெண்ட்ஸ், அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது வந்து நம்ம ஜூன் ஃபர்ஸ்ட் வரைய அது போகுது. அதுக்கு முன்னாடி மே எண்டு நம்ம இதுல நடக்குது மலேசியால. ஸோ அதற்கு வந்து அந்த டீம் வரப்போறாங்கிறது எல்லாமே தெரியப்படுத்துறாங்க. மே தேர்ட்டியத்தா May thirty first Malaysia program, அது சம்பந்தமான அறிவிப்புகள்லாம் ஏற்கனவே விக்ரமுக்கு பண்ண அதே டீம் தான் மலேசியால பண்றாங்க. ஸோ அது பெரிய லெவல்ல பயங்கரமா இருந்தது. விக்ரமுக்கு என்ன கிரௌடு Kamal சாரை பாக்குறதுக்கு, அந்த அதை விட இது பயங்கரமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் அவங்க பண்றாங்க. அதே மாதிரி துபாய், ஸோ மாபெரும் ஒரு விழா அங்கேயும் நடக்க போகுது. ஒரு வீடியோ பார்த்தேன். அது என்னன்னா, மலையாளத்துல நடிகர் சோமன், ரொம்ப பாப்புலர் ஆக்டர், Kamalhaasan ஓட படங்கள் நடிச்சிருக்காரு. அவருக்கு ரொம்ப உடம்பு முடியாம ஹார்ட் ப்ராப்ளமா இருக்கும் பொழுது அவங்க ஃபேமிலி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய மலையாள நடிகர்கள்ட்ட உதவி கேட்டிருக்காங்க. யாருமே ஹெல்ப் பண்ண தயாரா இல்லை. உடனே சரி சென்னைக்கு ஃபோன் பண்ணுவோம், Kamal சாருக்கு ஃபோன் பண்ணுவோம்னு சொல்லி ஃபோன் பண்ணா இமீடியட்டா அவர் என்ன பண்ணியிருக்காரு, உடனே அங்கிருந்து டாக்டர்கிட்ட பேசி அடுத்த அரை மணி நேரத்துல எல்லா ஏற்பாடும் பண்ணி ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மாபெரும் மனிதர் Kamalhaasan அப்படின்னு சொல்லி அவங்க பாராட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நம்ம சங்கிலி முருகன் தேவர் மகன் படத்துல வந்து கணக்கு பிள்ளையா வருவாரு. அவர் அந்த படம் எடுக்கும் பொழுது நிறைய ஹெல்ப் பண்ணாரு. அதாவது அந்த படத்துல வந்து ஆட்கள் இது பண்றது, ஆட்களை கூட்டுறதுக்கு, பிளஸ் வந்து அந்த சம்பவங்கள் அவங்க இதுல எப்படி எப்படிலாம் இருக்கும் அந்த நடைமுறை தேவர் சமுதாயத்துல அப்படிங்கிறதுக்கு நிறைய Kamal சாருக்கு வந்து நிறைய உதவி பண்ணாரு. இது வந்து தினமலர்ல வந்த செய்தி. ஸோ என்னன்னா, தினமலர்ல யூஸ்வலா நமக்கு எகெயின்ஸ்டான செய்தி தான் வரும். அந்த தினமலரே பாசிட்டிவா ஒரு செய்தி போட்டிருக்காங்க அப்படின்னா அப்ப அதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். ரொம்ப கையில பணம் இல்லாம சங்கிலி முருகன் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருந்திருக்காரு. அப்ப ஒரு உதவியாளர் மூலமா உதவியாளர் அனுப்பிச்சிருக்காரு, ஏதாவது உதவி வேணும்னு பதறி போயிட்டாராம் Kamal, என்னையா சங்கிலி முருகனுக்கா இப்படின்னு சொல்லிட்டு இருபது லட்சம் ரூபாய்க்கு இமீடியட்டா செக் போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி நிறைய உதவிகள் இதெல்லாம் அவங்களா வந்து சொன்னாதான் தெரியும். இப்போ ஆக்டர் சோமனுடைய குடும்பம் சொல்றாங்க, சங்கிலி முருகன் இந்த மாதிரி யார் வந்து ஹெல்ப் வாங்கினாங்களோ அவங்க சொன்னாதான் தெரியும். மற்றபடி Kamal வந்து நான் இவங்களுக்கு இதை பண்ணேன், அவங்களுக்கு அதை பண்ணேன், அவங்க இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு எப்பயுமே அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதே கிடையாது. அவர் வந்து ஈவன் நெகட்டிவா பேசினா கூட அவர் பாட்டுக்கு போயிடுவாரு. ரைட்டு, நம்ம நல்லது பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு அது புரிஞ்சா சரின்ட்டு போயிடுவாரு. அதுதான் அவரோட கிரேட்னஸ்.